அஸ்மத் குரு பரம்பரேபியோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் தாசரதே மகாகுரவே நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீமத் ஆதிவண் சடகோப வேதாந்த தேசிக நாராயண ரங்கநாத யதீந்திர மகாதேசிகேபியோ நமஹ. இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இன்றைய முக்கியமான தினத்தின் விஷயம். இன்றைய தினம் பீஷ்ம அஷ்டமின்னு சொல்லக்கூடிய விஷயம். இந்த பீஷ்ம அஷ்டமி அன்னைக்கு பீஷ்மரை பற்றின ஒரு விஷயம் பார்க்கலாம் அப்படின்னு அடியனோட எண்ணம். பீஷ்ம பிதாமகர்னு பேரு. இவர் முதல்ல இவருடைய ஜனனம் பார்ப்போம், ஜனன காரணத்தை பார்ப்போம். முதல்ல ஆண்டாள் 33 அமரர்கள் முன் சென்று அப்படின்னு சொல்லக்கூடிய பாசுரத்துல 33 பேர் சொல்றா. அதுல அஷ்டவசுக்கள் சொல்லக்கூடிய 8 பேர் வருவா. இந்த அஷ்டவசுக்கள் என்ன பண்றான்னா, ஒரு சமயம் வசிஷ்டர்னுடைய ஆசிரமத்துக்கு பக்கத்துல சுத்தின்னு இருக்கா, ஒரு ட்ரிப் மாதிரி சுத்தின்னு இருக்கா பூலோகம் வந்து. அப்போ இந்த வசிஷ்டனத்துல இருக்கக்கூடிய ஒரு பசு, அந்த பசுவுக்கு நந்தினின்னு பேரு. இவள் காமதேனுவனுடைய குமாரத்தி. அப்படி இருக்க அந்த பசு மேல இந்த பிரபாசான்னு சொல்லக்கூடிய ஒரு வசு, அந்த வசுனுடைய மனைவி, அவளுக்கு இந்த பசு மேல ரொம்ப ஈடுபாடு அதிகமாகுது, ரொம்ப பிடிச்சி போயிடுறது. அப்போ அந்த வசு கிட்ட கேட்கிறா, அதாவது அந்த பிரபாசான்னு சொல்லக்கூடிய வசு கிட்ட. அவர் என்ன சொல்றாருன்னா, இல்லை இது வந்து வசிஷ்டருடைய பசு, இது வந்து நம்ம அவ்வளோ சுலபமாக எடுத்துன்னு போக முடியாது அப்படின்றா. இல்லை எனக்கு அந்த பசு வேணும்னு அடம் பிடிக்கிறா. அதுக்கு இவரும் சரின்னு சொல்லி என்ன பண்றாருன்னா, இந்த அஷ்டவசுக்கள் மீதி பேர் இருக்கிறவர்களும் கூட்டு இவன் என்ன பண்றாருன்னா, ஒரு பிளான் பண்ணி அந்த மாட்டை கட்டி போட்டு இழுத்துட்டு போடுறான், ஒரு கஷ்டப்படுத்தி இழுத்துட்டு போறான். இதை வசிஷ்டர் வந்து திரும்ப வந்ததுக்கு அப்புறம் ஞான ஸ்ட்ரீட்ல பார்த்து கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சு என்ன பண்றாருன்னா, இந்த அஷ்டவசுக்களுக்கும் சாபம் கொடுக்குறார். என்னன்னா, நீங்களாம் பூலோகத்துல வந்து நீண்ட நாட்கள் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு போனோம் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுக்குறார். இதை கேள்விப்பட்ட அஷ்டவசுக்கள் வந்து நந்தினியை திருப்பி கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்கிறா. அந்த மன்னிப்பு கேட்டுட்டு சொல்றா, க்ஷமிக்கணும், நாங்க ஏதோ ஒரு தெரியாம பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்கிறா.
அதுக்கு அந்த வசிஷ்டர் என்ன பண்றாருன்னா, ஞான திருஷ்டியில பார்த்துட்டு இதுக்கு முக்கியமான காரணமா இருக்கக்கூடிய இந்த பிரபாசான்னு சொல்லக்கூடிய இந்த வசு, மற்றவர்கள்லாம் அவளுக்கு உதவி மட்டும் பண்ணியிருக்கா, அதனால ஒண்ணு வேணா பண்ற, மற்றவாள்லாம் விடுவிக்கிற, ஆனா இந்த பிரபாசான்னு சொல்லக்கூடிய விடமாட்டேன் அப்படின்றார். இந்த மற்ற வசுக்கள்லாம் இருக்காங்க, இவ எல்லாரோடைய ஆயுஷும் சேர்த்து தீர்க்க ஆயுஷா, தீர்க்க ஆயுஷ் இல்ல தீர்க்க ஆயுஷா நீ பூலோகத்துல இருக்கணும் அப்படின்னு சாபம் கொடுக்குறார். அந்த விதத்துல சாந்தனுன்னு சொல்லக்கூடிய மகாராஜா, நீங்க பெரும்பாலும் எந்த ஒரு டிவி தொடரோ இல்லை படம் எடுத்தாலும் மகாபாரதம்னா சாந்தனு கிட்டேருந்து ஆரம்பிக்கும். அப்படி அந்த சாந்தனு மகாராஜான்னு இருக்கார். இந்த சாந்தனு மகாராஜா அவனுடைய குமாரர் தான் இந்த பீஷ்மர். இந்த சாந்தனுவுக்கும் கங்கைக்கும் பிறந்தவர். ஒரு சமயம் இந்த சாந்தனு கங்கா நதி தீரத்துல வேட்டையாடுறதுக்கு போறார். போகும்போது இந்த பெண்ணை பார்க்கிறார். இந்த கங்கையை கங்கை வந்து அந்த கங்கை கரையோரமா உட்காந்துட்டு இருக்கா. அதை பார்த்துட்டு இவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சிட்டு போய் கேட்கிறார். அதுக்கு அவ சொல்றா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனா ஒரு நிபந்தனை அப்படின்னாரு. என்ன அப்படின்னா, நான் என்ன பண்ணாலும் நீங்க கேட்கக்கூடாது, நீங்க எப்பயாவது ஒரு கேள்வின்னு கேட்டுட்டீங்கன்னா நான் உங்களை விட்டு கிளம்பி வந்துடுவேன் அப்படின்றார். சரின்னு இவளுடைய அழகுல மயங்கி அந்த நிபந்தனைக்கு சரின்னுறார். அப்படி இருக்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார். ராஜ்யத்துக்கு கூட்டின்னு வர்றார். கூட்டின்னு வந்து நல்லா ராஜ்ய பரிபாலனையோட நல்லா போயிட்டு இருந்தது. அப்போ ஒரு குழந்தை பிறக்கிறது. இந்த குழந்தை பிறந்த உடனே மறுக்ஷணம் என்ன பண்ணான்னா, அந்த குழந்தையை தூக்கிட்டு நேராக அந்த கங்கை கரைக்கு வரா. வந்து அந்த கங்கை கரையில நின்றுட்டு அந்த கங்கையில இந்த குழந்தையை சேர்த்துடுறா. இதை பார்த்தோன்னே ராஜாவுக்கு பயங்கர கோபம், கஷ்டம், துக்கம் எல்லாம் ஏற்படுறது. இருந்தாலும் வாக்கு கொடுத்துட்டேன் இல்லையா, எதுவும் கேட்க மாட்டேன்னு சொல்லி அதனால எதுவும் கேட்காம இருக்க. இப்படியாக 1 2 3ன்னு 7 பேரை கொண்டு போய் இந்த கங்கையில சேர்த்துட்டா. 8வதா திருப்பியும் குழந்தை பிறக்கிறது. அப்போ ராஜ்யத்தில் இருக்கிற எல்லாரும் சொல்றா, இப்படியே கேட்காம இருந்தா என்ன, 7 குழந்தை போயிடுது, இது 8வது குழந்தை, அதனால நீங்க கேளுங்கோ அப்படின்றா. இவரும் சரி கேட்டுருவோமே அப்படின்னு சொல்லி, ஏன்னா தனக்கும் ஒரு துக்கம் இருக்கு இல்லையா, அந்த துக்கத்தினால நானும் போய் கேட்கறேன்னு சொல்லி கேட்கிறார். அந்த கேட்ட உடனே அது கங்கை சொல்றா, எப்ப நீங்க இந்த கேள்வி கேட்டீரோ அப்போல உடனே கிளம்புறேன் நான், இந்த குழந்தைய எடுத்துட்டு போறேன், இந்த குழந்தை நல்லபடியா வளர்த்து பெரிய ஆளாக்கி அப்புறம் கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு கிளம்பி போயிடுறா. அதுக்கப்புறம் ஒரு சில பல வருஷங்களுக்கு அப்புறமா இந்த குழந்தை நல்ல இளம் காளையாக, கட்டிடம் காளையாக வளர்ந்த பிறகு திருப்பி கொண்டு வந்து இந்த சாந்தனு கிட்ட ஒப்படைக்கிறார்.
ஒப்படைச்சு, இவன் யார் தெரியுமோ அப்படின்னு, யாருன்னா நம்மளுடைய மகன், இவனுக்கு தேவவிரதன்னு பேரு அப்படின்றார். முதல்ல பீஷ்மருக்கு தேவவிரதன்னு தான் பேர், அதுக்கப்புறம் தான் பீஷ்மர்ன்ற பேர் மாறுறது. அப்போ தேவவிரதன் அப்படின்னு சொல்லி கொண்டு திரும்பி கொடுக்குறார். அப்போ இந்த சாந்தனு மகாராஜா ராஜ்ய பரிபாலனை பண்ணிட்டு இருக்கார். இந்த பையனுக்கும் இளவரசன்ற பட்டத்தை கொடுத்து அவனையும் ஒரு கிரீடத்தை அணிவிச்சு நல்ல ஜம்முன்னு போயின்னு இருக்கு. அப்போ சத்தியவதின்னு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணை பார்க்குறார். இவ மீனவ குலத்து பெண். இந்த பொண்ணை பார்க்குறார். பார்த்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்றார். ஆனா அவளுடைய அப்பா வந்து ஒன்று சொல்றார், என்னுடைய பொண்ணுடைய ஜாதகத்துல ராணின்னு இருக்கு, ராணியா வாழ்வான்னு இருக்கு, நீங்க இல்லைன்னா கூட வேற ராஜா கிட்ட கொடுத்துருவேன். ஆனா ஒரே ஒரு நிபந்தனை என்னன்னா, சத்தியவர்தன் தேவவிரதன் சொல்லக்கூடிய ஒரு பையன் உங்ககிட்ட இருக்கான், அவனுக்கு ராஜ்ய பரிபாலனை கொடுக்காம என்னுடைய பொண்ணுடைய சந்ததிக்கு தான் ராஜ பரிபாலனை நீங்க சொன்னீங்கன்னா நான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்றார். நான் ஒத்துக்க மாட்டேன், அது அதர்மம் சொல்லிட்டு வந்துடுறார். ரொம்ப இந்த பொண்ணு நினைச்சு ரொம்ப கஷ்டப்படுறார். அப்போ தேவவிரதன் என்ன பண்றாருன்னா, என்ன இதுன்னு விசாரிக்கிறார். விஷயம் தெரிஞ்ச உடனே அந்த ராஜாவின் இடத்துல போய், அந்த மீனவ குல ராஜாவின் இடத்துல போய், நீங்க தாராளமா எங்க அப்பாவுக்கு பொண்ணு கொடுக்கலாம், நான் வந்து பிரம்மச்சரியத்தை ஏத்துக்கிறேன், இனிமே நான் கல்யாணம் பண்ணிக்கல, அதனால நான் இது வந்து ஒரு சத்தியமாக ஒரு தவமாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த நேரத்துல ஒரு பிரதிஜை பண்றார். அந்த பிரதிஜைனால அவருக்கு பீஷ்மர் அப்படின்ற பேர். பீஷ்மர்ன்றது ஒரு கம்பீரம் ஒரு பேர். அப்படியாக பீஷ்மர் ஆறார் அவர். இதை கேட்டு அவ அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டு, என்னப்பா ஒரு பக்கம் சந்தோஷம் ஒரு பக்கம் துக்கம், என்ன பையனுக்கு ராஜ்யத்தை கொடுக்க முடியலன்ற துக்கம். அப்போ இந்த குழந்தைனுடைய விஷயத்தை மெச்சுகிற ரொம்ப, தன்னுடைய பையன் தனக்காக இவ்வளவு தூரம் இறங்கியிருக்கான் அப்படின்றத தெரிஞ்சுட்டு அவருக்கு ஒரு வரம் கொடுக்குறார். என்னன்னா, நீ நினைக்கும் போது உன்னோட உயிர் பிரியும், அதுவரை உன்னோட உயிர் பிரியாது அப்படின்ட்டார். இந்த வரம் வந்துட்டா போதும், நம்ம யாருமே சாகிறதுக்கு முன்னாடி வரமாட்டோம். இது வரம்னு சொல்லக்கூடாது, கரெக்டா சொல்லணும்னா இது ஒரு சாபமா தான் சொல்லணும். இருந்தாலும் இந்த வரம் கொடுக்குறார், இந்த வரத்தை ஏத்துக்கிறார். ஏத்துட்டு ராஜ பரிபாலனை பண்ணிட்டு இருக்கார். இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது இந்த சாந்தனுக்கு குமாரர்கள் பிறக்கிறா, அதாவது பீஷ்மருக்கு 2 தம்பிகள் பிறக்கிறா. இவாளுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறார். இப்படியாக சந்ததி நகர்ந்துருக்கு. இவருக்கு இருக்கக்கூடிய இந்த சாபத்தை ஒரு செகண்ட் நம்ம யோசிச்சு பார்க்கணும். இங்க என்னன்னா, மற்ற எல்லா பசுக்களுடைய ஆயுசையும் இவரும் ஏத்துண்டு நீண்ட நாள் எல்லா கஷ்டத்தையும் இவர்கள் படணும். ஏன்னா 8 பேரும் சேர்ந்து கஷ்டப்படணும்னு இருந்ததை இவர் ஒருத்தரே கஷ்டப்படணும்னு இருக்கார். அப்படியாக இந்த ராஜ்ய பரிபாலனை பண்றதுக்காக பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில ஏத்துண்டு அதை மெல்லவும் முழுங்காம முழுங்கவும் முடியாமன்னு சொல்லுவா. அப்படியான ஒரு அவஸ்தையை படுறார். கடைசி வரைக்கும் அவஸ்தைப்பட்டு தான் இருக்கார். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, இவர் நல்ல ஞானவான், நல்ல பல விஷயங்கள் கத்துருக்கார். பரசுராமருடைய சிஷ்யன், பல தர்மங்கள் பல நெறிகள் இதெல்லாம் இவர் கத்துருக்கார். இப்படியாக இவர் ராஜ்ய பரிபாலனை பண்ணிட்டு கௌரவர்களையும் பாண்டவர்களையும் ஒரு சேர வளர்த்து நல்லபடியா ஒரு பெரிய ஆளாக்குறார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த பீஷ்மர்னுடைய பராக்கிரமம் ஒரு பக்கம் உலகெங்கும் பயங்கர கீர்த்தியா போறது. எப்பேற்பட்டனா, பீஷ்மர் இருக்கார் அப்படின்றதுக்காக அஸ்தினாபுரம் பக்கம் யாரும் தலை வச்சு கூட படுக்க மாட்டான். ஏன்னா பீஷ்மரை மீறி ஒருத்தரால அந்த ராஜ்யத்தை கைப்பற்றுறதுன்றது நடக்காத காரியம் அப்படின்ற ஒரு பெருமை நல்லா சேர்றது ஒரு பக்கம் இவருக்கு. அந்த கீர்த்தி ஏற்படுறது. ஏன்னா இவர் ஒரு அஷ்டவசு இல்லையா, அதனால இவருக்கு அந்த கீர்த்தி ஏற்படுறது ஒரு பக்கம். இப்படியாக ராஜ்ய பரிபாலனை நடந்துட்டு இருக்கு. இந்த குரு இந்த இந்த அஸ்தினாபுரத்துல ஒரு தடவை இந்த கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் ஒரு ஆட்டம், அதுதான் சூதாட்டம். அந்த சூதாட்டம் நடக்கிறது. அந்த சூதாட்டத்தின் முடிவுல இவ எல்லாத்தையும் இறந்துடுறா பாண்டவர்களா. இழந்ததுக்கு அப்புறமா கடைசியா அந்த திரௌபதியும் வச்சு ஆடுறா, திரௌபதியும் இழந்துடுறா. அப்ப திரௌபதிய தலைமுடி பிடிச்சி இழுத்துட்டு வரா. அந்த ராஜ்யசபையில பீஷ்மர் உட்பட யாருமே வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. ஏன்னா ராஜாவினுடைய கட்டளை அப்படின்றதுனால. தர்மம்ன்றது என்ன அப்படின்னா, ராஜா கட்டளையை மீறாம இருக்கிறது ஒரு தர்மமா இருந்தால் கூட அதையும் மீறி இருக்கக்கூடிய சில விஷயங்களை கேட்கணும்ன்றது ஒரு தர்மம். ஒரு இடத்துல ஒரு தப்பு நடக்கிறதுனா போய் இந்த தப்பு ஏன் நடக்கிறது, இது நடக்கக்கூடாது, இதனால இந்த விதமான துன்பங்கள் ஏற்படும் சொல்லக்கூடியது ஒரு மகான்களுடைய விஷயம். இந்த பீஷ்மர் மகான் இல்லை, அவர் சொல்லணும் சொல்லலை, அதனால் ஏற்படக்கூடிய கஷ்டம் அப்படின்னு ஒன் பை ஒன்னா நிறைய ஒண்ணு ஒன்னா சேர்ந்துட்டு இருக்கு, துன்பங்களை சேர்ந்துட்டு இருக்கு. இந்த பீஷ்மரை வதம் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் மகாபாரத போர்ல அப்படின்னு ஒரு கட்டம் வருது. அந்த கட்டத்துல கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா, பீஷ்மர்னுடைய பழைய ஒரு விஷயத்த யோசிச்சு இந்த பீஷ்மரோட தம்பிகளுக்கு கல்யாணம் பண்றாரு இல்லையா, பண்ணும்போது ஒரு ராஜ்யத்துல போய் அந்த இடத்துல 3 பெண்கள், அம்பா, அம்பாலிகா, அம்பிகான்னு சொல்லக்கூடிய 3 பெண்கள். இந்த 3 பெண்களையும் சுயம்வரம் நடக்கிறது. இவர் நேரா போறார். போய் தன்னுடைய பராக்கிரமத்தினால என்ன பண்றாருன்னா எல்லாரையும் கதிகலங்க வச்சு அந்த 3 பேரையும் கூட்டிட்டு வர்றார். கூட்டிட்டு வந்து அந்த ரெண்டு பசங்க கிட்ட விடுறார். விட்டு சொல்லும்போது அப்ப இவ அம்பா சொல்றா, இல்லை இல்லை நான் ஒருத்தரை காதலிக்கிறேன், அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருக்கேன் அப்படின்றார். உடனே சத்தியவதி சொல்றா, பரவாயில்ல 3 பேர் இருக்கா இல்லையா, 2 பசங்க இருக்கா இல்லையா, 2 பேர் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், இவளை அனுப்பிச்சிடலாம் அப்படின்றார். இவளை அனுப்புறா. ஆனா அங்க போனதுக்கப்புறம் தன்னுடைய காதலன் அவளை ஏத்துக்கல. எப்ப எல்லாரும் முன்னாடியும் உன்னை கைப்பிடிச்சு கூட்டிட்டு போனானோ அதுக்கப்புறம் நான் உன்னை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்றார். அதனால் என்ன ஆகுதுன்னா திரும்பியும் வந்து என்ன பண்றான்னா, என்ன நீ தான் ஏத்துக்கணும்னு பீஷ்மர் கிட்ட கேட்கிறார். அப்ப பீஷ்மர் சொல்றார், நான் ஏத்துக்க முடியாது, ஏன்னா நான் பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்கிறதுன்னு சபதம் எடுத்துட்டு இருக்கேன், அதனால ஏத்துக்க முடியாதுன்றார். அப்போ நான் எப்படியாவது என்னோட வாழ்க்கையை நிற்கிறதுனால உன்னை நான் அழிப்பேன்னு சொல்லி இவள் ஆண் இல்லாமல் பெண் இல்லாமல், ஏன்னா போர்ல இருந்து சண்டை போட்டு இவளை ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்னா பெண்ணா இருந்தா சண்டை போட முடியாது. போர்ல போர் விதிமுறைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த விதிமுறையில பெண்கள் சண்டை போடக்கூடாதுன்னு இருக்கு. அப்படியாக இவர் என்ன பண்றாருன்னா தபஸ் பண்ணி தான் ஒரு ஆணாக மாறுறா. அது எப்படின்னா ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமலாக மாறுறா. மாறி அதுக்கப்புறமா இவள் ஷிகண்டி அப்படின்னு ஆறா. அம்பா அப்படின்றவ ஷிகண்டின்னு மாறா. அப்படியாக இந்த ஷிகண்டிய கொண்டு வந்து போர்ல நிறுத்துறார். நிறுத்தின உடனே என்ன ஆகுதுன்னா பீஷ்மர் வில்லம்புகளை கீழே போட்டுறார். இந்த அம்பாவுக்கு இதுல நான் வந்து சண்டை போட மாட்டேன்னு தன்னுடைய தான் பண்ண ஒரு தப்பை நினைச்சு கதி கலங்கி போய் நிற்கிறார். அப்போ அவர் மேல அம்பு எழுதி அவரை கீழே விழ வச்சிடுறார். அப்படி கீழே விழச்சதுக்கு அப்புறம் கிருஷ்ணர் சொல்றார், அர்ஜுனா அம்பு படுக்கை போடு அப்படின்றார். அப்போ அம்பு படுக்கை போட்டு அந்த அம்பு படுக்கையில படுக்க வைக்கிறார். இது அம்பு படுக்கைன்னு இல்லை, நமக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது, குத்தி நேர்க்கும் அப்படியான ஒரு படுக்கை. ஏன்னா இது குறிப்பிட்டு சொல்ல காரணம் என்னன்னா, இவர் பண்ண தப்புனால ஏற்படக்கூடிய பலனால இவர் வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்படணும்னு இருக்கு. இருந்தாலும் இவர் தர்மவான். இவர் அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்கார். இதுதான் ஒரு முக்கியமான விஷயம் பீஷ்மரோட. இவர் இந்த யுத்தம் எப்ப நடக்கிறதுனா தட்சிணாயன புண்ணிய காலத்துல நடக்கிறது. இப்ப தட்சிணாயனத்துல நடக்கிற இந்த புண்ணிய காலத்தினால தான் உத்தராயண புண்ணிய காலத்துல தான் சாகணும் அப்படின்னு ஒரு சங்கல்பம் எடுத்துட்டார். அதனால உத்தராயண காலத்து வரைக்கும் வெயிட் பண்றார். அதனால மகாபாரத போர் முடிஞ்சாலும் இவர் சாகாம அப்படியே இருக்கார். அந்த அம்பு படுக்கையிலேயே அதே மைதானத்துல இருக்கார். இன்னைக்கும் நீங்க போனீங்கன்னா குருக்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரத்துக்கு போனீங்கன்னா இந்த அம்பு படுக்கையோடையே பீஷ்மருக்கு இந்த பஞ்ச பாண்டவர்களோட ஒரு கோவிலும் இருக்கு. நீங்க போய் சேவிக்கலாம், இப்ப கூட சேவிக்கலாம். அப்படியாக அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்கார். அப்ப கிருஷ்ணன் வந்து தர்மரை கூப்பிடுறார். யாரை கூப்பிடுறான்னு நோட் பண்ணுங்க, முக்கியமான விஷயம். அர்ஜுனனையோ பீமனையோ கூப்பிடல, தர்மரை கூப்பிடுறார். இவருக்கு தர்மர்னு ஏன் பேர்னா சகல தர்மங்களும் தெரிஞ்சவர் இவர், அதனால இவருக்கு தர்மர்னு பேர் இல்லையா? யக்ஷன் இடத்துல பல கேள்விக்கு பதில் சொல்லி தன்னுடைய தம்பிக்களையே மீட்டுறார். அப்போ எவ்வளவு விஷய ஞானம் இருக்கக்கூடியவர், எவ்வளவு தர்மவான், தர்மசீலன்னு சொல்லக்கூடிய விசேஷமான நாமம் உடையவர் இல்லையா? அவர்கிட்ட கூப்பிட்டு பீஷ்மர் கிளம்ப போறார். அவர் இடத்துல போய் தர்மம்னா என்னன்னு கத்துக்கோன்றார். அப்போ தர்மவான்னு சொல்லக்கூடிய தர்மர் இடத்துல நீ போய் தர்மம் கத்துக்கோ அப்படின்னா அப்ப அவர்கிட்ட இருக்கிறது எப்பேற்பட்ட ஒரு தர்மம், எவ்வளோ பெரிய உசத்தி அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். போய் கேட்கிறார் தர்மர், யார் பெருமாள் யார் கடவுள்னு கேட்கிறார். அவர் சிரிச்சுட்டே ஒரே ஒரு வார்த்தை சொல்றார், உன் பக்கத்துலேயே இருக்கான் கிருஷ்ணன் இருக்கானே, அவன்தான் எம்பெருமான், அவனோட திருவடிகளை உழுந்துங்கோ, எல்லாமே உங்களுக்கு அவனுக்கு தான், அவனால தான் இன்னைக்கு நீங்க இந்த நிலைமையில இருக்கீங்க, ஜெயிச்சிட்டு இருக்கீங்கோ அப்படின்னு எல்லா விஷயம் சொல்றார். சொன்னதுக்கப்புறம் பெருமாளோடைய நாமங்களை சொல்லுங்கோ அப்படின்றார். அப்போ இவர் பீஷ்மர் எல்லா நாமங்களையும் கோக்கிறார். ஒரு மாலை எடுத்து ஒரு நூல் எடுத்து அதுல ஒவ்வொரு முத்தா கோக்கிற மாதிரி ஒவ்வொரு நாமத்தையும் கோத்து சகசிரநாமம் சொல்லக்கூடிய ஒரு விசேஷமானது. இந்த சகசிரநாமமும் பகவத்கீதை சொல்லக்கூடிய இந்த ரெண்டுமே வந்து இந்த மகாபாரதத்தினுடைய ஒரு ஏற்றமான ஒரு விஷயம். இதுல பகவத்கீதைன்னு சொல்லக்கூடிய இந்த விசேஷத்தை விட இந்த சகசிரநாமன்றது இன்னும் ஏற்றமானது. என்ன ஏற்றம் அப்படின்னா, பகவத்கீதை கிருஷ்ணன் சொன்னது, கிருஷ்ண உவாச்சா. ஆனா இந்த விஷ்ணு சகசிரநாமன்றது கிருஷ்ணர் தன் காதால கேட்டது. பக்கத்துல நின்று பஞ்சபாண்டவர்களோட பக்கத்துல நின்று தான் இதை கேட்டு அனுபவித்தான் தன்னுடைய விசேஷங்களை. எப்படி பூரி ஜெகநாதர் இடத்துல இந்த விசேஷம் உண்டு. தன்னுடைய அம்மா மற்றவாளுக்கு தன்னுடைய கதை சொல்றதை கேட்டு கண்ணை பெருசா திறந்து வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கான். அந்த சேவையோட இன்னைக்கும் சேவை சாதிக்கிறான் பூரி ஜெகநாதத்துலன்னு. அது போல இதை தன் காதால கேட்டது இந்த விஷ்ணு சகஸ்ரநாமன்றது ஒரு விசேஷமானது. அப்படியாக நமக்கு தர்மம்னா எது அப்படின்னா எவன் பரம்பொருள்னு நமக்கு காமிச்சது இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்து மூலியமா தான். இது சாயங்காலத்துல நடந்ததுனாலதான் அதிக பெரும்பாலும் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம்ன்றது சாயங்காலத்துல சொல்றது வழக்கம். இந்த அந்தியம் போதில்னு சொல்லக்கூடிய இந்த காலத்துல இது நடக்கக்கூடிய ஒரு விசேஷம். அப்படியாக இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நமக்கு கொடுத்தவர் இவர். இவர் உத்தராயண புண்ணிய காலம் சொல்லக்கூடிய இந்த தை மாசம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அஷ்டமி திதியில வரக்கூடிய சுக்லபக்ஷ அஷ்டம திதியில இவர் பரம்பரிச்சார். அதனால இவருக்கு இந்த நாள் முக்கியமாக கொடுக்கப்பட்டது. அதனால இவருக்கு இந்த திதியில பீஷ்ம அஷ்டமின்னு சொல்லக்கூடிய திதியாக இது மாறுறது. அப்படியான விசேஷமான தினம் இன்று. கிருஷ்ணர் ரொம்ப சந்தோஷப்பட்ட ஒரு கேரக்டர் மகாபாரதத்துலனா அதை பீஷ்மர்னு சொல்லுவா. அந்த அளவுக்கு விசேஷமானவர் இந்த பீஷ்மர். இன்றைய தினம் இந்த பீஷ்மனை நம்ம ஸ்துதிக்க வேண்டும். பீஷ்ம ஸ்துதின்னு ஒரு ஸ்தோத்திரம் இருக்கு. இல்லைனால் அது தெரியலனாலும் இந்த பீஷ்மருடைய ஒரு கதையை நினைச்சு இதனால நாம கத்துக்க வேண்டிய பாடமும் இதனால நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமும் எது தர்மம் எது பகவான்றத நமக்கு நிர்தாரணம் பண்ணினவர் இவர் பீஷ்மர்ன்றதுனால இந்த பீஷ்மரை வணங்குவோம் இன்றைய தினம். அப்படி வணங்கி பீஷ்மரனுடைய அந்த வைராக்கியம் ரொம்ப முக்கியம். பீஷ்மர் இடத்துல எது சொன்னாலும் பல விஷயங்கள் சொன்னாலும் முக்கியமாக அவரிடத்துல சொல்லக்கூடியது வைராக்கியம். தன்னுடைய வைராக்கியத்தினாலதான் இந்த அளவுக்கு இத்தனை வருஷங்கள் இருந்தும் பீஷ்ம பிதாமகர்னு சொல்ற அளவுக்கு இருந்து பேரன் கொள்ளு பேரன் வரைக்கும் பார்த்து அதுக்கு மேல இருக்கக்கூடிய பேரனையும் பார்த்தவர் இவர். அப்படியாக இந்த பீஷ்ம பிதாமகனுடைய வைராக்கியத்தினாலே எம்பெருமான இடத்துல சரணாகதி பண்ணணும் அப்படின்னு எல்லாரையும் வேண்டுகிறேன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமः.